கம்மாளர்-TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழூரை சேர்ந்த திரு ஆறுமுகம் ஆசாரியர் அவர்களின் மகன் திரு ஆறுபடையப்பன் அவர்கள் 25/6/2025 அன்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள மைதானத்தில் லயன்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு குழுவினர் முன்பு 100 மீட்டர் தூரத்தை 13.54 வினாடியில் பின்னோக்கி ஓடி சாதனை படைத்துள்ளார். உலக சாதனை படைத்துள்ளார். இதற்கு முன்பு அமெரிக்காவின் விளையாட்டு வீரர் ஒருவர் 14 வினாடியில் 100 மீட்டர் தூரத்தை பின்னோக்கி ஓடி கடந்ததே உலக சாதனையாக இருந்தது. அதனை தற்பொழுது அரியலூரை சார்ந்த திரு ஆறுபடையப்பன் அவர்கள் 13.54 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்துள்ளார். சகோதரர் ஆறுபடையப்பன் அவர்கள் உலக சாதனை படைப்பதற்கு உறுதுணையாக விஜிசி அறக்கட்டளை ஸ்பான்சர்ஷிப் செய்து அவருக்கு பாராட்டு விழாவும் நடத்தியுள்ளது. மேலும் உலக சாதனை படைத்த சகோதரர் ஆறுபடையப்பா அவர்களுக்கு விஜிசியின் பொதுச் செயலாளர் மாஸ்டர் திரு குமரேசன் ஆசாரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நம் சமூக உறவுகளும் விஜிசியின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சகோதரர் திரு ஆறுபடையப்பா அவர்களை ஊக்கப்படுத்தி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் கம்மாளர்-TV சார்பாக உலக சாதனை படைத்த சகோதரர் அரியலூர் ஆறுபடையப்பன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவருக்கு உறுதுணையாக இருந்த விஜிசி நிர்வாகத்திற்கும் நன்றிகளை கம்மாளர்-TV சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஒரு ஃபோட்டோ.